வணக்கம் மக்களே, நான் உங்கள் MANAVAI LMS Manapattan. நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா மூணு நாளா தொழிலுக்கே போகல. அது எதுக்குன்னு நான் முதலே சொல்லிக்கிறேன். இங்க பாருங்க, ஒரு லாஞ்சி கிடக்கு இந்த விசைப்படகு இருக்கு. இந்த விசைப்படகுல பாத்தீங்கன்னா அதாவது நம்ம மீனவர்கள் நண்டு வலைன்னு சொல்லுவாங்க. இந்த வலையை வந்து இரவு நேரங்களில் போய் பாய்ப்பாங்க, காலையில போய் வாங்குவாங்க. இவங்க பாய்க்கக்கூடிய நேரங்கள்ல பாத்தீங்கன்னா இரவு நேரங்கள்ல வரக்கூடிய இது போன்ற பெரிய அளவிலான விசைப்படகுகள், கேரள மாநிலத்தை சேர்ந்த படகுகள் பாத்தீங்கன்னா இரட்டை மாடி, அதாவது ரெண்டு லாஞ்சி சேர்ந்து இழுத்துட்டு போறதுல நம்ம மீனவர்களுடைய வலையை அடிச்சு கொண்டு போயிடுறாங்க. இதனால பாத்தீங்கன்னா நம்ம மீனவர்களுக்கு பல லட்சம் மதிப்பிலான வலைகளும் சேதமாகுது. வலையை கிடைக்கிறது கிடையாது. அந்த அளவுக்கு நம்ம மீனவர்களுக்கு அதாவது கொஞ்சம் வலை கொண்டு போறவங்களும் இருப்பாங்க, அதிகமான வலைகள் கொண்டு போறவங்களும் இருப்பாங்க. கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ரூபாய் முதல் ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல மேலான மதிப்புகள்ல உள்ள வலைகளை இவங்க வந்து அடித்துட்டு போறதுனால பாத்தீங்கன்னா ஆஹ் நம்ம மீனவர்கள் தொடர்ந்து இதை பத்தி புகார் அளிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இதுவரை எந்தவித நடவடிக்கைகளும் எடுக்காதனால நம்ம ஊர்ல இருந்தே மீனவர்கள் படகுல போய் இந்த விசைப்படகை புடிச்சிட்டு வந்திருக்காங்க. இங்க உள்ள மீனவர்களை பத்திரமா வச்சிருக்காங்க, யாருமே எதுவுமே பண்ணல. அவர்களை நம்ம ஊர்ல வச்சு அவங்களுக்கு சாப்பாடு எல்லாமே போட்டுட்டு இருக்காங்க. ஆஹ் இங்க இருந்து தகவலும் கொடுத்ததா சொல்றாங்க. ஸோ கூடிய சீக்கிரம் இதுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைச்சி நம்ம ஊர்லயும் தொழிலுக்கு போனா நல்லா இருக்கும். அதே மாதிரி கண்டிப்பா விசைப்படகுகளை பயன்படுத்தக்கூடிய மீனவர்கள் இரவு நேரங்கள்ல இந்த பகுதிகளுக்கு வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. அதாவது பாத்தீங்கன்னா இந்த பகுதிகளில் பவளப்பாறைகள் அதிகமான பகுதி உண்டு. அதாவது மடைன்னு சொல்லுவாங்க. அது வந்து கிட்டத்தட்ட எட்டு மைலுக்கு அதிகமா இருக்கும். ஸோ அந்த பகுதிகளில் தான் இவங்க நண்டு வலைகளை பாய்க்கிறாங்க. அந்த பகுதிகளில் இரவு நேரங்களில் இவங்க இழுத்துட்டு போறனால எந்த மீனவர்களுக்கு தெரியாத அளவுக்கு ஆஹ் எச்ச வலை, நண்டு வலை, இப்படி பல விதமான வலைகள் இருக்கு. அந்த வலைகளை அடித்துட்டு போறனால பாத்தீங்கன்னா நம்ம மணப்பாடு மீனவர்களுக்கு மிகப்பெரிய இழப்பீடுகள் ஏற்படுது. அது மட்டும் இல்லாம பக்கத்து கிராமங்கள்லயும் இழப்பீடுகள் ஏற்படுது. இதனால ரொம்ப கோபம் அடைந்த மீனவர்கள் பாத்தீங்கன்னா இன்றைய தினம் இந்த விசைப்படகு பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. ஸோ மேற்கொண்ட தகவல் நம்ம சேனல்ல தொடர்ந்து அப்டேட்டா போடுவோம். கண்டிப்பா புதுசா பார்க்குற எல்லாருமே MANAVAI LMS Manapattan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி மக்களே.